லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கம் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் உள்ள தனியார் விடுதியில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கம் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் தமிழ்நாடு மாநில தலைவர் நிசார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு கட்ட பொறுப்பாளர்களை லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கத்தின் தேசிய தலைவர் அலோக் ரவீந்தர் கடிதம் மற்றும் அடையாள அட்டை வழங்கி பொறுப்புகளை அறிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய தலைவர், லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கம் அகில இந்திய அளவில் மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் நேர்மையான முறையில் பொதுமக்கள் அரசு நலத்திட்டங்களை பெற்றிடும் வகையில் லஞ்சம் தவிர்த்து இலவசமாக அரசு திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு நேரடியாக சென்று சேரும் வகையில் எங்கள் இயக்கமானது கிராமங்கள் தோறும் பிரச்சார இயக்கங்களை மேற்கொள்ள உள்ளோம். லஞ்சம் ஊழல் ஒழிப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் பொதுமக்களின் குறைகளை கேட்டு அரசு அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று லஞ்சம் ஊழல் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்வதை இலக்காக கொண்டு நாங்கள் நாடு முழுவதும் செயல்படுவோம். தவறு செய்யும் அதிகாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் டாக்டர் லட்சுமிபதி, ஜெயச்சந்திரன், செல்வம், முகமது முஸ்தாக், முகமது இசாக், மனோராஜ், விக்னேஷ் சகின் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் டாக்டர் லட்சுமிபதி, ஜெயச்சந்திரன், செல்வம், முகமது முஸ்தாக், முகமது இசாக், மனோராஜ், விக்னேஷ், சகின் ஷா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
सभी मेंबर्स को और हमारे गेस्ट को मैं welcome करता हूँ, खासतौर से और हमारे ललित जी और निसार साहब, साउथ साउथ इंडिया प्रेसिडेंट।
நம்ம ஒரு நன்றியை சொல்லி அவரை வந்ததுக்கு உற்சாகப்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மொத்த இந்தியாவும் இப்போ ஒரு சுற்றுப்பயணம் எடுத்திருக்காரு. எங்கெங்கே வேலை நடக்குது, யார் வேலை நடத்துகிறாங்க, யார் வெறும் கார்டு மட்டும் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு அனலைசிங்க்கு தான் வந்திருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, கார்டுக்கு தகுந்த வேலை செய்யுங்க, வேலையை செஞ்சு இந்த கமிட்டிக்கு நல்ல பேரை உண்டாக்குங்க. அதை பார்த்து நாலு பேர் உள்ளே வரணும். அப்பா இந்த கமிட்டியாப்பா இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஐயோ தீயா பறக்கிறாங்களேப்பா, அவங்க பேர் சொன்னாவே கலெக்டர் ஆஃபீஸே நடுங்குதுப்பான்ற மாதிரி நம்ம பண்ணணும். அதை நம்ம பண்ணுவோன்னு உங்க மேலே நம்பிக்கை வச்சு நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிற போஸ்ட் அவங்களோட பேரை நான் இப்போ கூப்பிட போகிறேன். ஸோ நல்லா வரவேற்கணும் எல்லாரும், அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்கணும். சையத் ஷா ரைசுதீன் அவர் வந்துட்டு இனிமேல்லேருந்து வைஸ் பிரசிடென்ட் சவுத் இந்தியா ஓட போஸ்ட்ல இருக்காங்க. அடுத்த அடுத்ததாக Mohammed Mushtaq, deputy P R O Tamil Nadu. அடுத்ததாக ஜெயச்சந்திரன் வி. அடுத்ததாக ஏ ஷைன்ஷா, டெபியூட்டி ஏரியா ஆபீசர். அடுத்ததாக ஏ விக்னேஷ் குமார் அசோக் குமார்.